ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் வந்து பசங்களுக்கு வந்து காது குத்தின ஃபங்க்ஷன். ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். ஆடி மாதம் காது குத்தும்போது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அப்போவே வந்து உடம்பு சரியில்லை. என் வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நன்றி. எதனால் உடம்பு சரியில்லைன்னு ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல வந்து ப்ளட்டோட அளவு வந்து குறைவாக இருந்தது. ஸோ 5 பாயிண்ட்டு தான் இருந்தது. அதனால் வேலையும் செய்ய முடியாது. ஸோ சோர்வாக இருக்கும், அப்படி தான் இருந்தேன். ஸோ காது குத்து விழா இருக்கிறதுனால நான் வந்து ப்ளட்டு வந்து ஏற்ற முடியல. ஸோ காது குத்து முடிஞ்சிட்ட உடனே போயிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து போயிட்டு ப்ளட்டு ஏற்றுனாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் ப்ராப்ளமும் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து அடிக்கடி ப்ளட்டு லோவாகிறதுக்கான காரணமே. இப்போ வந்து உடம்பு வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. ஸோ என் வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
அது நல்லா ஷார்ப்பா எதனக்கூடாதா?
ஏண்டா மொழிக்கு வர்றதை வச்சுக்கிறேன்.
கம்பி வச்சு தானே குத்துவாங்க. ஒரு கூசா கம்பி வச்சு. டேய் ஜெய், எந்திரிச்சு உட்கார்றா.
எந்த கம்பியா?
அவரால் முடியலடா, அவரால் முடியலடா,
அதுதான் வச்சுட்டா கூட.
அவரால் முடியலடா.
அது காது முட்டு போச்சு, நான் என்ன பண்ணிட்டேன்? அவனுக்கெல்லாம் ஈஸியாக போவான், இவனுக்கு மட்டும் கொஞ்சம் இதுவாகும்.
நீ பேசாத.
அதாவது கம்பி போட்டு குத்தத்தில் இது இதில் கூடு எல்லாமே இருக்குது.
மூக்க சேர்த்து குத்திக்கடா. டேய், அவ்வளவுதானே கேக்குறேன். மூக்கு சேர்த்து குத்தி போதும். விடுங்க விடுங்க விடுங்க, போதும்.
வேறு இருக்கணும்ல. இந்த தண்ணி ஏற்ற சொன்ன தண்ணியே இல்லையா?
தண்ணி
தண்ணி பாட்டில் ஒன்று. தண்ணி ஏற்ற சொன்னேன்.
குங்குமம் வைங்களா? அப்படியா குங்குமம் வைங்களா?
ஓ ஏ தண்ணி வச்சு வச்சா கொஞ்சம் நல்லா தெரியும்.
ஏய் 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 செயின் வாங்கினா இல்லையா?
நீங்க தானே மணி
படம் சாப்பிடு, பழம் சாப்பிடு. இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா. அவனுக்கு தான். ஆமா.
பயங்கரமா வலிச்சுச்சுடாடி. உனக்குலாம் வலிக்குமா?
உனக்கெல்லாம் ஒண்ணுமே இருக்காதுடா.
பாப்பா இரு, வலிக்க இரு.
உனக்கெல்லாம் பிஞ்சு காது, உனக்கெல்லாம் பிஞ்சு காது.
வலிக்கிற மாதிரி குத்தணும். அழுவுடா டேய்.
ஏய் சும்மாரா சும்மாரா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒண்ணு கூட தெரியல.
பார்த்த காது குத்து அழுவானுங்க.
அது என்னன்னா அதை பாரு, இது அங்க இருக்கான் பாரு, அந்த மாதிரி குத்தும் போது தான் அழுவாங்க.
சின்ன குழந்தைங்க தான். அது ஒன்றும் தெரியாதுமா. இப்போ
காலேஜ் தான் போறான்.
எந்த காலேஜ்ரா?
அதுக்குள்ளே
எஸ்கேபியா? பரவாயில்ல, நல்ல கம்பெனி தான் போய்க்கிறேன்.
கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. 12 வயசுல 12வது படிக்கும்போதே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
சாப்பிட்ற வாழைப்பழத்தை
அது கையில வச்சு
தண்ணி எடுத்து கிட்ட
3 பேர் உட்காந்துருக்கலாமா? முடி வரைக்கும். சரி, 3 பேர் உட்காந்துருக்காங்க முடி வரைக்கும்.
தண்ணி கேட்குறான் பாரு.
தண்ணி கேட்டாரு அவரு ஆச்சாரி.
இப்போ பசங்க வேணுமா?
எங்கள் ஊர் பசங்களாம் வந்துக்கிறாங்களா?
எடுத்துட்டு வர, எடுத்துட்டு வர,
ஆ
இங்கே தூக்கி போட்டு
ஏய் ஆட்டாதடா.
சந்தியா, சந்தியா பையனை குத்திக்கிறான்.
சிரிக்கிறான் பாருங்க. சீக்கிரம் இருக்குதுண்ணே. இந்த கொடுத்து விடுங்க, கொடுத்து விடுங்க. அப்படியே உட்காந்து, அப்படியே உட்காந்து அவன் ஆர்த்தி எடுத்தோன்னு அப்படியே பண்ணு.
இந்த முடிஞ்சிட்டு வந்துட்டான்.
இந்தாங்க.
அப்படியே அப்படியே சிட்டி அப்படியே வாங்கிட்டு போ சிட்டி. அங்கே வாசல்ல இருக்கு.
அப்புறமேட் போடலாம். டேய் கிட்ட வாடா, டேய் கிட்ட வாடா,
கிட்ட வாடா கொஞ்ச நேரம்.
கிட்ட வாடா, இன்னும் கொஞ்சம்.
சரி பார்த்து பார்த்து.
அப்படிக்கே அப்படிக்கே இருமே.
சரி அவ்வளோதான். அங்கே வாசல்லாண்டா வாசலாண்டா. ஆ ஏன் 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 சாப்பிட பசி.
மடியில உட்காந்து,
போட்டு போறா கொஞ்சம் வாரம் வாரம் வாங்கிக்கிறா.
சரி இரு, நான் வரேன். நான் வரேன், இல்லை உனக்கு தட்டில் வாங்கி கொடுத்துட்டியா?
நீ சாப்பிடுமா?
உட்காருண்ணா, அதை சார் இன்னொன்னு இருக்குது.
வா, இங்க வா, உள்ள வா. அவரை
இந்தாங்க. அண்ணி உட்காருங்க. ஏய், கொஞ்சம் அப்படியே நவர. ஒரு இது மூணு பேரு. இன்னொரு
இல்ல.
புடி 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 தூக்கு. அது யாருமா அது?
இவன் வர்றான்.
ஏய் என்ன பண்ற? போன் வை.
இந்த வரேன், இந்த ஒரே வந்துட்டா.
ஓகேவா?